அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது திருவண்ணாமலை கிரிவல தினங்களும் அதற்கான பலன்களும். இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். அண்ணாமலையார் வலம் எல்லா உலகங்களையும் வலம் வருவதற்கு சமமாகும். ஜீவ சமாதி அடைந்த சித்தர்களின் ஆசிர்வாதமும் குருவின் திருவருளும் இறைவனின் திருவருளும் ஒரே சமயத்தில் ஒரு சேர கிடைக்கும் நாள்தான் அமாவாசை தினமாகும். அன்றைய தினத்தில் நாம் கிரிவலம் மேற்கொள்வதால் அனைத்து வித நல்ல பலன்களையும் பெற முடியும். கிழமைகளும் பலன்களும். ஞாயிறு கிரிவலம் பலன்கள். ஞாயிறு கிரிவலம் சிறந்ததாக கூறப்படுகிறது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் சூரிய பகவான் பூவுலகிற்கு ஏதேனும் ஒரு வடிவில் வந்து திருவண்ணாமலையை கிரிவலம் செய்வதாக கூறப்படுகிறது. இதற்கு ஆதாரமாக இன்றும் திருவண்ணாமலையில் மலையை சூரிய பகவான் குறுக்காக கடக்காமல் வலம் வந்து செல்வதை காட்டுகின்றனர். சூரியன் மலையை வலம் வருவது உலகில் வேறு எங்கும் காண முடியாத அரிய காட்சியாகும். இந்த ஞாயிறு கிரிவலம் செய்பவர்கள் சிவலோகமாம் திருக்கைலாயத்தில் தேவர்களாய் வீற்றிருக்கும் சிறப்பை பெறுவார்களாம். ஞாயிறு கிரிவலம் செய்தால் குடும்ப பிரச்சனை காரணமாக பிரிந்து வாழும் தம்பதியர் ஒற்றுமையுடன் சேர்ந்து வாழ வழி பிறக்குமாம். திங்கள் கிரிவல பலன்கள். திங்கட்கிழமை கிரிவலம் செய்யும் மானுடர்கள் ஏழு லோகத்தையும் ஆண்டு சிவஸ்வரூபத்தை அடைவர் என்று சொல்லப்படுகிறது. திங்கட்கிழமை கிரிவலத்தால் திருமண தடை அகலும் என்று நம்பப்படுகிறது. திங்கள் பௌர்ணமியில் திருவண்ணாமலையை வலம் வந்துதான் பிரம்மா சரஸ்வதியை மணம் செய்து கொண்டாராம். அதனால் அன்றைய தினம் கிரிவலம் செய்யின் எத்தகைய திருமண தடையும் அகன்று விடுமாம். திங்கட்கிழமை காலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள்ளாக, அதாவது ராகு காலத்திற்கு முன் கிரிவலம் துவங்கி இடையில் ஏதேனும் ஒரு அம்மன் சந்நிதியில் ஏழை கன்னி பெண்களுக்கு பூச்சரம், மஞ்சள், குங்குமம், தாலிச்சரடு, வளையல், வஸ்திரங்கள் முதலான மங்கள பொருட்களை தாம்பூலத்துடன் தானமாக கொடுக்க திருமண தடை நீங்குமாம். திங்களும் பௌர்ணமியும் சேரும் தினத்தன்று நீதித்துறையில் உள்ளவர்கள் கிரிவலம் வந்தால் அவர்கட்கு வாக்கு வன்மையும் வழக்கு வெற்றியும் ஏற்படுமாம். தொடர்ந்து நீதிமன்ற படிக்கட்டுகளை மிதித்து அல்லலூரும் அன்பர்களுக்கும் நெடுநாளாய் தீர்வு காணப்படாமல் இருக்கும் வழக்குகள் நல்ல முறையில் தீர்வு ஏற்படுமாம். செவ்வாய் கிரிவல பலன்கள். செவ்வாய்க்கிழமைகளில் கிரிவலம் செய்வோமானால் கடன் தொல்லையும் வறுமையும் நீங்கி வளமான வாழ்க்கை நிலையை பெறலாம். விசாக நட்சத்திரம் கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் அண்ணாமலையாரை கிரிவலம் வந்தால் அண்ணாமலையார் தரிசனம் நிச்சயம் என்று கூறப்படுகிறது. செவ்வாய் கிரிவலத்தால் உத்தியோகம் நிமித்தமாய் ஏற்படும் பொறாமை, கலகம், அவமானம், பகையுணர்ச்சி ஆகியவைகள் நீங்கி உத்தியோக உயர்வு, இடமாற்றம், துன்பங்களில் இருந்து விடுதலை ஆகியவைகளை பெறுவார்களாம். புதன் கிரிவல பலன்கள். புதன்கிழமையன்று கிரிவலம் செய்வோருக்கு ஸ்ரீ பூத நாராயண பெருமாளை ஏதேனும் ஒரு வடிவில் துணை வந்து கிரிவலம் முழுவதும் வழிகாட்டி செல்வாராம். இன்றைய கிரிவலத்தால் கலைகளெல்லாம் கசடர கற்கும் திறன் பெறுவார்களாம். நியாயமான உத்தியோக உயர்வும் தொழில் திறமையும் ஏற்படும். வாரா கடனும் வசூலாகும். பெண்களுக்கு தீர்க்க சுமங்கலித்துவமும் சந்தான பாக்கியமும் இந்த புதன் கிரிவலத்தால் கிட்டும் என நம்பப்படுகிறது.
வியாழன் கிரிவல பலன்கள். குரு தட்சிணாமூர்த்திக்கு உகந்த நாள். அன்றைய தின கிரிவலத்தின் போது தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் யாரேனும் ஒரு குருவின் வடிவிலே வெளிப்பட்டு காட்சி தருவாராம். இந்த குரு தரிசனமானது மயான பூமிகளை கண்டால் ஏற்படும் பயத்தை போக்குமாம். இறந்தவர்களுக்கான இறுதி மரியாதையை செலுத்த தவறியவர்களுக்கு பிராயச்சித்த கிரிவலம் இதுவே ஆகும். வியாழன் கிரிவலத்தால் சகலவித திருமண தோஷங்களும் நீங்குவதுடன் அவர்கள் அடுத்த பிறவியில் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் குருவாக விளங்கும் சிறப்பை பெறுவார்களாம். வெள்ளி கிரிவல பலன்கள். ஒரு காலத்தில் அசுரர்கள் தங்களுக்கு அளப்பரிய செல்வங்களை வழங்க வேண்டும் என்று திருமகளை வற்புறுத்தினார்களாம். ஆனால் திருமகளே அவர்களது பேராசைக்கு இணங்காமல் அவர்களிடமிருந்து தப்பித்து திருவண்ணாமலைக்கு வந்து தைல எண்ணெயில் தீபமாய் உறைந்து தீபமாக கிரிவலம் வந்தாள். வெள்ளிக்கிழமை. அதனால் வெள்ளிக்கிழமை கிரிவலம் வந்தால் இல்லற பெண்களுக்கு லட்சுமி கடாட்சமும் இல்ல இன்பமும் அமைதியும் மாங்கல்ய பலமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. எதிரிகளால் ஏற்படுகின்ற பில்லி, சூனியம், ஏவல் முதலான துன்பங்களை அகற்றி மனக்கோளாறுகளை நீக்க வல்லது இந்த வெள்ளி கிரிவலம். சனி கிரிவல பலன்கள். சனிக்கிழமை கிரிவலம் செய்பவர்களுக்கு நவக்கோள்களும் பதினொன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு அதற்கான சிறப்பு பலன்களை கொடுப்பார்கள். இந்த சனி கிரிவலம் கண், காது, சுவாச வியாதிகள் ஆகியவற்றால் அவதிப்படுவோருக்கு சிறந்த நிவாரணத்தை அளிக்க வல்லது. நரம்பு வியாதிகள், பக்கவாத வியாதிகள் ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த கிரிவலத்தால் பயன்பெறலாம். இன்றைய தினம் கிரிவல பாதையில் யமலிங்க தரிசனம் செய்வதால் தீராத நோய்களும் தீர்ந்து மரண பயம் நீங்குமாம். இவை மட்டுமின்றி சிவராத்திரியிலும் வருடப்பிறப்பன்றும் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி ஆகிய மாதங்களிலும் இந்த திருவண்ணாமலையை வலம் வருபவர்கள் மேலே கூறப்பட்ட நன்மைகளை விட மிக அதிகமான பலன்களை அடைவார்களாம். நாள்தோறும் கிரிவலம் வருபவருக்கு கிடைக்கும் நன்மைகளை இங்கு பட்டியலிட முடியாது என்று அருணாச்சல புராணம் கூறும். அமாவாசை கிரிவலம். அமாவாசை என்பது பூமியில் நிலவு தென்படாத நாளென்றாலும் அதனுடைய ஆகர்ஷண சக்தியால் அதிகப்படியான தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற நாளாகையால் இந்த அமாவாசை கிரிவலம் சிறப்பானதாக கூறப்படுகிறது. அமுதம் பெறும் பொருட்டு தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைய அதனில் எழுந்த ஆலகால விஷத்தை உட்கொண்டு இறைவனாகிய சிவபெருமான் அரை மயக்கத்தில் இருந்தபோது உலகத்து ஞானிகளும் சித்தர்களும் அமரலோகத்து தேவர்களும் இறைவனாகிய சிவபெருமானை காண்பதற்கு கைலாயத்தில் ஒன்றாக கூடிய அபூர்வமான நாள்தான் இந்த அமாவாசை தினம். இந்த அமாவாசை தினத்தில்தான் பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் ஒரு சில நிமிடங்கள் இணைந்து பிரியுமாம். அந்த சில நிமிடங்கள் புனித நிமிடங்களாக கருதப்படுகிறது. இதனை தெய்வ ரகசியம் என்று கூறுகிறார்கள். இப்படிப்பட்ட அற்புதமான அமாவாசை தினத்தன்று கிரிவலம் வரும்போது தேவர்களும் சித்தர்களும் ஞானியர்களும் என்று அனைத்து தரப்பினரது ஆசிகளும் நமக்கு மானசீகமாக கிடைப்பதால் அமாவாசை கிரிவலம் மிக சிறப்பானதாக கூறப்படுகிறது. எந்தெந்த மலைகளிலெல்லாம் சிவலிங்கம் இருக்கிறதோ அங்கெல்லாம் அமாவாசை தினத்தன்று சிறப்பு பூஜை செய்தால் ஆயுள் விருத்தியும் ஐஸ்வர்ய விருத்தியும் ஏற்படையுமாம்.
பௌர்ணமி கிரிவலம். பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் வருபவர்களுக்கு நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. இறைவன் அன்றைய தினம் சந்திரன் கதிர்கள் வாயிலாக உலகத்து உயிர்களுக்கெல்லாம் தமதருளை வழங்கிக் கொண்டிருப்பதால் அன்றைய கிரிவலம் சிறப்பு மிக்கது என்று கூறப்படுகிறது. சந்திரனில் பதினாறு பூரண கலைகளும் திருவண்ணாமலை திருமேனியில் பட்டு பிரகாசித்து பிரதிபலித்து கிரிவலம் சிறப்பு மிக்கதாக கருதப்படுகிறது. பௌர்ணமி கிரிவலத்திற்கு புராண காலத்தில் கதைகளும் கூறப்படுகின்றது. யார் ஒருவர் பௌர்ணமி என்று அருணாச்சலத்தில் கிரிவலம் வருகிறார்களோ அவர்களுக்கு திருவண்ணாமலை திருமேனியில் பிரகாசிக்கும் நிலவின் பதினாறு கலைகளும் பராசக்தியின் அறுபத்தி நான்கு கலைகளும் இருபத்தி ஏழு நட்சத்திர தேவியரின் பிரகாசமும் அருட்செல்வமும் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. பௌர்ணமி அன்று கிரிவலம் வருபவர்களுக்கு பதினெண் சித்தர்களின் ஆசியும் வழங்கப்படுவதாக கூறப்படுகிறது. அருணாச்சலத்தை தவிர வேறு தலமில்லை, அருணனை தவிர வேறு தெய்வமும் இல்லை. அருணையின் கிரிப்பிரட்சணம் மற்ற தவத்தை காட்டிலும் மிக மேலானது. நேர்களே, இன்று நாம் இக்காணொளி வாயிலாக கிரிவல தினங்களும் அதற்கான பலன்கள் பற்றி அறிந்து கொண்டோம். இக்காணொளியினை அனைவரும் கேட்டீர்களா? இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு அல்லாமல் மற்றவர்களுக்கும் இக்காணொளியினை பகிருங்கள். இக்காணொளியினை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திக்கலாம்.